கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வேதவசனம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடிய மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சமாரியா தேச சமாரியா பட்டணத்துல சீரிய படைகள் முற்றுகைப்படும் போது மகா பஞ்சம் வருது. அந்த பஞ்சம் வரும்போது பஞ்சம் நிறைய உள்ள பட்டணத்துல இறந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ கர்த்தர் ஒரு இரைச்சல் சத்தத்தை கேட்கும்போது சீரிய இராணுவங்கள் எல்லாம் போட்டுட்டு போயிட்டாங்க. ஆயுதங்கள், உணவு, நகை எல்லாம் போட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த வ அந்த சைடாக வரக்கூடிய குஷ்டரோகிகள் நம்ம இப்போ வெளியே இருந்திருக்கு பட்டினியா சாவதுக்கு சீரிய இராணுவத்துக்கு போய் சாப்பாடு பார்ப்போம், அது தந்தா சாப்பிட்றோம், இல்லைன்னா நம்ம கொன்று போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதை பார்த்து யாருமே இல்லை, எல்லாரும் போட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க நல்லா சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க நகைகள், தேவைகள், ஆ ஒன்று எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுக்கிட்டு அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, எல்லாம் நமக்கு எல்லாம் திருப்தி எடுத்தாச்சு, இனி நம்ம பொழுது விடிய வரும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், எடுத்துட்டு யார் கேட்க போறா? ஆனால் பொழுது விடிய வரும் காத்திருந்தால் அந்த பொழுது விடிய கூட இறங்காங்க, எத்தனை இறந்து போக பட்டணத்துக்குள்ளே பட் பட்டுன்னு இறந்து போயிருப்பாங்க. ஸோ நம்ம மேலே குற்றம் சுமந்துரும். ஸோ நம்ம போய் அறிவிப்புன்னு சொல்கிறாங்க, அதன்படி அறிவிக்கிறாங்க, அந்த பஞ்சம் மாறுது. ஸோ அந்த வேலையிலுமே நம்மளும் அன்னைக்கு அந்த குஷ்டரோகியோட பார்த்தீங்கன்னா அவர் உடல் ரீதி உலக ரீதியாக குஷ்டரோகி சொல்கிறாங்க. ஆனால் ஆனால் அந்த இருதயம் நல்ல ஒரு இருதயத்தை கற்றுக் கொடுத்திருந்தார். ஏன்னா அந்த சுவிச அடுத்த அந்த நற்செய்தி அடுத்த சொல்கிறாங்களே, நம்ம இன்னைக்குள்ள மக்கள்னா நம்ம இன்னும் அந்த ஒரு நிறைவே இருக்காது. நகை எடுப்போம், சாப்பாடு எடுப்போம், இன்னும் இன்னும் எனக்கு எனக்கு இப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அடுத்தவங்க அப்படி பார்க்க மாட்டோம். ஸோ இந்த வேலையில் நமக்கும் அப்படி ஒரு இருதயத்தை கற்றுட்டு கேட்போம். எப்படின்னா இன்னைக்கு எத்தனையோ ஆத்துமாக்கள் தினந்தோறும் மரித்து போயிட்டு இருக்கு. அவங்க நரகத்துக்கு எதுவாக போறாங்களா பரலோகத்துக்கு போறாங்களான்னு கர்த்தரே தெரியும். ஆனால் அதிகமான ஜனங்கள் நரகத்துக்கு தான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்க நரகத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நான் நம்ம நல்லா கத் இன்னைக்கு வருஷம் வந்தாலும் கர்த்தர் பரலோகத்துக்கு போக நிச்சயம் இருக்குது, நம்ம குடும்பம் நிச்சயம் இருக்குது, குடும்ப தேவைகள் சந்திக்கிறதுக்காக நம்ம ஒரு கரெக்டான ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆனால் ஒரு பக்கம் எத்தனையோ ஆத்துமாக்கள் நரகத்துக்கு போயிட்டு இருக்கு. உலகத்துல எண்ணூறு கோடிக்கு அதிகமான ஜனங்கள் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ ஆத்துமாக்கள் போயிட்டு இருக்கு. நம்ம அவங்களுக்கு ஏதாவது பண்ணுமா, ஜெபித்துமா, சுவிசேஷம் சொன்னோமா? எதுவுமே சொல்லாது. நற்செய்தி அறிவிச்சுமா? எதுவுமே அறிவிக்காம இருக்குமானால் இந்த வேலையில எத்தனையோ அறிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அந்த வேலையில நமக்கு கூட குடும்பம் நம்ம தேவைகளுக்காக மட்டும் ஜெபித்துட்டு இருப்போமானால், இவ்வளவு நாள் ஜெபிச்சுட்டு இருக்கோம், கொஞ்சம் அதை சைடில் வச்சுட்டு தே தேவன் விரும்புகிற ஜெபத்தை ஏறணும். அதை சும்மா வாய் வாயினால் இல்லை, முழு இருதயத்திலிருந்து அந்த ஜனம் அந்த ஆத்துமாக்கள் திரும்பும்படியாக நம்ம ஜெபிப்போம். அந்த எல்லா ஜனங்களும் அறியதுக்கு ஜெயிப்போம். நம்ம உலகத்தின் அடையாளங்கள் கடைசி காலத்துக்கு எதுவாக இருக்கு, ஜனங்களை ஜெபிப்போம். நம்மளால முடிஞ்சா ஒரு மாசத்துக்கு ஒரு ஆளோ வருஷத்துக்கு ஒரு ஆள்டையோ நம்ம சில கர்த்தருடைய சுவிசேஷம் சொல்லுவோம். ஒரு ஆத்மாவையாவது பரலோகத்துக்கு திருப்புவோம். இந்த பூமியில எல்லாவற்றையும் கர்த்தர் சாட்சி வாழ்க்கை கண்டிப்பாக தருவார். நம்ம அர்ப்பணிப்போம். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். பரலோகத்தில் நம்மளும் அநேக ஜனங்களையும் நம்ம கூட்டி சேர்க்க நம்ம பயன்படுத்துவார். நம்ம அர்ப்ப கர்த்தருடைய கரத்தை அர்ப்பணிப்போம். தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.